அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று எத்திட்டத்தையும் செயலாற்றும் முன் பலவாறு அறிவார்த்தமாக சிந்தித்து முடிவு செய்யவும். பயணங்களும் உண்டு, அதனால் ஆதாயமும் உண்டு. உடன் பிறந்தோர்களின் ஆதரவு தொடரும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். வேலையாட்கள், பணியாளர்கள் புதிய பணிகளை ஏற்க வேண்டி வரும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை மற்றும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் காட்டும் ஆதரவின் மூலம் இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். வீடு, வாகனம் வாங்கிட, புதுப்பித்திட, திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பாராட்டுகளும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திரஹோரா நேரம் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீண்டும் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, புது புது திட்டங்களை ஆற்றிடவும் தொழில் மாற்றம் செய்ய விருப்பமும் அதிகரிக்கும். பத்தில் உள்ள ராகு துணிச்சலை தருவார். விரய குருவின் மூலம் செலவுகளும் பயணங்களும் உண்டு. பெரியோர்களின் ஆலோசனையின் பேரில் தொழில் மாற்றம் விரிவாக்கம் செய்யலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கடகராசி அன்பர்களே, ஒன்பதாம் வீட்டில் ராசியாதிபதி ராகுவுடன் சேர்வதால் மாறுபட்ட சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டாம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். அறிமுகமில்லாதவர்களிடம் எச்சரிக்கையுடன் இருப்பது நலம் தரும். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைக்கவும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். எட்டில் உள்ள சந்திரன் மற்றும் ராகு வீண் அலைச்சலையும் செலவினங்களையும் உருவாக்குவார். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடமும் மற்றும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, ஒன்பதில் உள்ள குருவின் மூலம் தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். செயலாற்றல் பெருகும். திட்டமிட்ட செயல்களை ஒருவாறு முடித்து வெற்றி காணலாம். அலைச்சலும் அதனால் உடல் சோர்வும் தோன்றும். புதிய திட்டங்களை ஒத்திவைத்துவிட்டு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் சிலருக்கு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
துளாராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட செயல்களை ஆற்றுவதில் சில தடைகளும் இடையூறுகளும் தோன்றும். தொடர் முயற்சியினாலும் நண்பர்கள் ஆதரவினாலும் தடைகளை தாண்டி வெற்றி பெறலாம். பிரயாணங்களை இன்று தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குழந்தைகள் நண்பர்கள் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. குடும்ப உறவினரிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மற்றும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, ஆறில் உள்ள குரு பல்வேறு யோசனைகளை தருவார். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற இயலாது. அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றுவதே ஒரு அறமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மகர ராசி அன்பர்களே, பஞ்சமத்தில் உள்ள குரு மனதில் உற்சாகத்தையும் அறிவாற்றலையும் அள்ளித் தருவார். சொல்லும் செயலும் ஓங்கி நிற்கும். புகழ் மதிப்பு கௌரவம் உயரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் தக்க உதவிகளை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மீண்டும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கும்பராசி அன்பர்களே, இன்று எந்த உதவியையும் யாரிடமிருந்தும் எதிர்பார்க்காமல் ஆற்ற வேண்டிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றியும் நிம்மதியும் ஒரு சேரப் பெறலாம். புதிய திட்டங்களை இன்று தவிர்ப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்களை தவிர்ப்பது நலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு.
இன்று குரு ஹோரா நேரம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், நண்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும் மற்றும் இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்து செவ்வாய் மற்றும் ராசிநாதன் மனதிற்கு ஊக்கத்தையும் தன்னம்பிக்கையும் அள்ளித் தருவார். மன மேடையில் வீணான சிந்தனைகளை விதைத்திட வேண்டாம். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் உடைபோல் ஒன்றி பாதுகாக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பல்வேறு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திரஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி இன்றைய தினப்பலன்கள். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் நான்கு, விதி எண் இரண்டு, கிழமை எண் மூன்று. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வைக்கும் பரபரப்பான நாளாக இன்றைய தினம் அமையும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பிரயாணங்களும் வீண் அலைச்சலும் உண்டு. மூன்றாம் எண்காரர்களுக்கு திட்டமிட்டபடி இன்று செயலாற்றி வெற்றி காணலாம். நான்காம் எண்காரர்களுக்கு பிரயாணங்களும் முக்கிய நபர்களின் சந்திப்பும் உண்டு. ஐந்தாம் எண்காரர்களுக்கு நண்பர்களுடைய சந்திப்பு உண்டு, ஆதாயமும் உண்டு. ஆறாம் எண்காரர்களுக்கு பண வரவு கிட்டும், வெற்றியும் மகிழ்ச்சியும் பெருகும். ஏழாம் எண்காரர்களுக்கு எந்த ஒரு செயலையும் தீர்க்கமாக யோசித்து பின் செயலாற்றவும். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பும் அவர்கள் மூலம் அனுகூலமும் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பயணங்கள் உண்டு, அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் சந்திரன் நின்ற ராசியாதிபதியின் ராசி பாகையோடு சந்திரனுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியின் ராசி பாகையையும் கூட்டி வரும் மொத்த ராசி பாகையில் கோச்சாரத்தில் குரு வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தேறும். கூட்டிய தொகை பனிரெண்டு ராசிகளுக்கு மேல் வருமானால் பனிரெண்டு ராசிகளை கழித்துவிட்டு மீதமுள்ள ராசி பாகையை கணக்கிட வேண்டும். உதாரணம், ஆண் ஜாதகத்தில் ஜென்ம ராசி கும்பம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் விருச்சிகத்தில் இருபத்தி மூணாவது டிகிரியில் உள்ளார். சந்திரனுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன். சூரியன் அமர்ந்த இடம் மீனம் பத்தாவது டிகிரி. மொத்த ராசி டிகிரி ஏழு ராசி இருபத்தி மூணு டிகிரியுடன் பதினோரு ராசி பத்து டிகிரியும் சேர்த்து கூட்ட மொத்தம் பதினெட்டு ராசி முப்பத்தி மூணு டிகிரியாக வரும். அதாவது பத்தொம்போது ராசி மூணு டிகிரியாக வரும். அதாவது ஏழு ராசியும் மூணு டிகிரி, விருச்சிகத்தில் மூணாவது டிகிரி. அந்த விருச்சிக ராசியிலோ அதற்கு ஐந்தாம் வீடான மீனத்திலோ ஒன்பதாம் வீடான கடகத்திலோ குரு கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தேறும்.
அந்த காலகட்டத்தில் ஒரு வருடத்திற்குள் நடக்காது போயின் அடுத்த ராசிக்கு குரு சென்று விட்டால் அந்த ராசியில் வக்ரகதியாய் உழவும் பொழுது திருமணம் கண்டிப்பாக நடந்துவிடும் என்பதுதான் இதில் உறைந்துள்ள ரகசியமாகும். எல்லாம் அவரவர் வினை பயன்படி சுபமோ அசுபமோ கிரகங்கள் உவந்து ஊட்டும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.